ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th மேக்ஸில் ஃபஸ்ட்டு பயிற்சியில் உள்ள மொதல் கணக்கு. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு நம்பர் வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஏக்கு ஒரு வேல்யூ, பிக்கு ஒரு வேல்யூ, அந்த மாதிரி ஒவ்வொரு கணக்குக்கும் ஏ பி வேல்யூ கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா A cross B, A cross A, B cross A, இந்த மூணு கணக்குக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மொதல் கணக்குக்கு ஏக்கு நம்மளுக்கு என்ன வேல்யூலாம் கொடுத்துருக்காங்க, 2, -2, 3. அதே மாதிரி பிக்கும் 1, -4 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம், ஏ கிராஸ் பி. அப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏ எடுத்து எழுதணும். ஏல என்ன இருக்குது, 2, -2, 3. அப்புறம் இதில் என்ன கொடுத்துருக்காங்க, கிராஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம கிராஸ் போட்டுட்டு அடுத்து பியில் என்ன கொடுத்துருக்காங்க, 1, -4. ரெண்டையும் எழுதியாச்சு. நடுவில் என்ன போட்டிருக்கோம், இந்த கிராஸ் போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த குறுக்கு பெருக்கல் முறையில் நம்ம என்ன செய்ய போகிறோம், பெருக்க போகிறோம். அது ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முதல்ல இருக்கிற நம்பரையும் இங்கே முதல்ல இருக்கிற நம்பரையும் அதுக்கப்புறம் இங்கே முதல்ல இருக்கிற நம்பரையும் இதில் இருக்கிற ரெண்டாவது உள்ள நம்பரையும் அப்படி நம்ம சேர்த்து சேர்த்து எழுத போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு 2, 1 அதை எழுதுவோமா, 2, 1, அதுக்கப்புறம் 2, -4, 2, -4. அடுத்தது ரெண்டாவது வேல்யூ எடுத்துக்கணும். அங்கே என்ன இருக்குது, -2, -2, 1, அதுக்கப்புறம் -2, -4, -2, -4. அதுக்கப்புறம் மூணாவது வேல்யூ எடுத்துக்கணும். மூணாவது வேல்யூ நம்மளுக்கு என்ன இருக்குது, 3, 3, -1, -1 இல்லை சாரி +1, 3, +1, அதுக்கப்புறம் 3, -4, 3, -4. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம், ஏ கிராஸ் பி ஃபுல்லாக கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டாவது என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, A cross A. A cross A, A cross ஏங்கும்போது ஃபஸ்ட்டு ஏயோட வேல்யூ என்ன நம்ம பார்த்துருக்கோம், 2, -2, 3. அடுத்து என்ன போடணும், கிராஸ். கிராஸ் போட்டதுக்கப்புறம் திரும்ப என்ன எழுதணும், ஏயோட வேல்யூ தான் எழுதணும். ஏன்னா நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஏ கிராஸ் ஏ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏயோட வேல்யூ என்னது, 2, -2, 3. அதே மாதிரி தான் மொதல் நம்பர்லேருந்து மொதல் நம்பர், மொதல் நம்பர்லேருந்து ரெண்டாவது நம்பர், மொதல் நம்பர்லேருந்து மூணாவது நம்பர், அப்படி ஒவ்வொரு நம்பரையாக நம்ம என்ன செய்ய போகிறோம், எடுத்து எழுத போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு 2, 2. உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு இது போட்டுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். 2, -2, 2, 2. அப்புறம் 2, 3, 2, 3. முடிச்சிட்டோமா? இனி அடுத்தது -2, 2, -2, -2, -2, 3. அடுத்தது மூணாவது வேல்யூ 3, 2, 3, -2, 3, 3. புரிஞ்சுதா? இனி என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பி கிராஸ் ஏ. அப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு பியோட வேல்யூவை எடுத்து எழுதணும். பியோட வேல்யூ நம்மளுக்கு என்னது? 1, -4. அதுக்கப்புறம் என்ன அடையாளம் கொடுத்துருக்காங்க? கிராஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கிராஸை போடணும். அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஏயோட வேல்யூ. ஏயோட வேல்யூ என்னது? 2, -2, 3. இதுதான் ஏயோட வேல்யூ. இப்போ ஈஸியாக நம்ம என்ன செஞ்சிடலாம்? பெருக்கிடலாம். ஃபஸ்ட்டு இந்த நம்பர் எடுத்து மொதல் நம்பர் கூட, அப்புறம் இந்த நம்பர் எடுத்து அந்த ரெண்டாவது நம்பர் கூட, அப்புறம் இந்த நம்பர் எடுத்து மூணாவது நம்பர் கூட, அப்புறம் அதே மாதிரி இந்த நம்பர் எடுத்து இந்த மொதல் நம்பர் கூட, அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்பர் கூட, அதுக்கப்புறம் மூணாவது நம்பர் எழுதலாமா? அப்போ எழுதணுன்னா 1, 2, 1, -2, 1, 3. ஓகேயா? அடுத்து -4, 2, அப்புறம் -4, -2, அப்புறம் -4, 3. அவ்வளோதான். இப்போ எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோமா? திரும்ப ஒரு தடவை சின்னதாக ரிவைஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஏ வேல்யூ பி வேல்யூ கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? மூணு விஷயங்கள் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. A cross B, A cross A, B cross A, மூணு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? A cross B. A cross பின்னு சொல்லும்போது ஏயோட வேல்யூவை எடுத்து எழுதி என்ன அடையாளம் போடணும்? கிராஸ் அடையாளம் போட்டு அதுக்கப்புறமா பியோட வேல்யூவும் எடுத்து எழுதி, இப்போ ஏல இருக்கிற ஃபஸ்ட்டு நம்பரையும் பியில் இருக்கிற ஃபஸ்ட்டு நம்பரையும், ஏல இருக்கிற ஃபஸ்ட்டு நம்பரையும் பியில் இருக்கிற செகண்ட் நம்பரையும், இந்த மாதிரி இதில் இருக்க ஒவ்வொரு நம்பரையும் இதில் உள்ள ஒவ்வொரு நம்பர் கூடயும் நம்ம என்ன செய்கிறோம்? பெருக்கி பெருக்கி எழுதுறப்போம். எழுதுறோம்னா நம்ம எப்படி பெருக்கி பெருக்கினா ரெண்டு நம்பரையும் சேர்த்து சேர்த்து என்ன செய்கிறோம்? இந்த மாதிரி ஒரு சிம்பல் போட்டு நம்ம எழுதுகிறோம். இதே மாதிரி வரிசையாக A cross A, A cross ஏனா ஏயும் எழுதி அதுக்கப்புறம் அடுத்தால திரும்பியும் ஏயோட வேல்யூ எழுதி இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு இருக்க நம்பர், இங்கே ஃபஸ்ட்டு இருக்க நம்பர், இங்கே ரெண்டாவது இருக்கிற நம்பர், இங்கே ஃபஸ்ட்டு இருக்க நம்பர், அப்படி எல்லாம் சேர்த்து சேர்த்து என்ன செய்கிறோம்? நம்ம எழுதுகிறோம். இந்த மாதிரி மூணு இதுவும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? கண்டுபிடிச்சிருக்கோம். Thank you.